பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
காங்கிரஸ் காரிய கமிட்டி தலைமை மீட்டிங் ஏதாவது நடந்திருக்கும் போல இருக்கு. பிரவீன் சக்கரவர்த்தி ஆதரவாளர்கள்லாம் காங்கிரஸ் டெல்லி அலுவலகத்துக்கு முன்பு கூடி அவருக்கு சந்தனமால இளநீல ஸ்ட்ராலாம் போட்டு கொடு, நான் வந்துடுறேன் மண்ணில் தசாவதாரத்துல அது மாதிரி மாலையிட்டு பிரவீன்ஜி வாழ்க அப்படின்னு கோஷமெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அபிஜித் ஐயர் மிஸ்ரான்னு ஒரு ஆள் இருப்பாப்ல ட்விட்டர்லலாம்.
ம்.
யாருன்னா சந்திரலேகா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மகன்.
ம். ஐயர்வால்.
ஆமா, அவர் வந்து டெல்லி மீடியா காசிப் அப்படின்னு சொல்லி செவரல் சோர்சஸ் கன்ஃபார்ம்ஸ் that ஒரு டேட்டா ப்ராசஸரை வந்து துரத்த முடியாது காங்கிரஸால. எனக்கு நிறைய சோர்சஸ் சொல்லுது காங்கிரஸுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு டேட்டா ப்ராசஸரை அவர்களால் துரத்த முடியாது. ஏன்னா அந்த ப்ராசஸர் நிறைய ரெக்கார்டு பண்ணி கான்வர்சேஷன் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி ரெண்டு ஃபேமிலியோட வச்சிருக்காரு.
ம்.
அது வந்து முறைகேடான ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனை எல்லாம் உள்ளடக்கி இருக்கிறது, எனவே தூக்க முடியாது அப்படின்னு அவங்களுக்கு சோர்ஸ் சொல்லிச்சான். இப்படி ஒரு பக்கம் கிளப்பிட்டு இருக்காங்க. 10 பேர் கட்சி ஆபீஸ் வாசல் நின்று வாழ்க சொல்றாங்கன்னா இப்ப யார் அவங்க கூட்டிட்டு வந்திருப்பாங்கிறது சின்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னு வைங்களேன்.
புரிஞ்சுக்க முடியுது. அது காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸில் ஒரு தரப்புக்கு கோஷம் போட்டாங்கன்னா என்ன எந்த டீம்னு பார்த்துக்கலாமே.
இல்ல, இந்த பர்ஃபார்மன்ஸ் இதை எனக்கு 2 நாள் முன்னாடி கோபண்ணா இப்படிதான் ஒரு டிபேட்ல வெளிப்படையாவே சொல்லிட்டார். இந்த மாதிரி எல்லாம் திமுக எல்லாம் பேசிட்டு இருந்தா, அதிமுக இருந்தெல்லாம் பேசிட்டு இருந்தா டக்குன்னு கட்சி விட்டு நீக்கிடுவாங்கங்க.
ம்.
எங்க கட்சியில அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு நாங்க செய்ய மாட்டோம்,
காங்கிரஸ் வந்து ஒரு ஜனநாயக அமைப்பு. இப்படி பல சசி தரூர் இருக்காரு, இன்னைக்கு இப்போ ரஷ்ய அதிபர் வந்திருக்காரு. ராகுல் காந்தியை கூப்பிடணும், கார்கேவை கூப்பிடணும். அவங்க பாஜக கூப்பிடல, அவரை கூப்பிட்டாரு, அவர் போயிட்டு இருக்காரு. அவர் உடனே நீக்க முடியுதா? திமுகனா நீக்கிடுவாங்க. இங்கே வந்து ஜனநாயக இயக்கம் இது. இது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும்.
போனோன்னு பண்ண மாட்டோம், கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருப்போங்கிற மாதிரி. அது எங்கள் கட்சி இப்படிதான் இயங்க முடியும். உட்கட்சி ஜனநாயகம் ரொம்ப பரவலாக்கப்பட்டிருக்கிறது. அதனால
20 வருஷமா திருச்சி வேலுசாமினா 30 வருஷமா பேச விட்டுவிட்டு வேடிக்கை பார்ப்போம்.
அதை அவர் ஒத்துக்கிறார்.
ம்.
வேற கட்சியா இருந்துச்சுன்னா டக்குன்னு கோபம் வரும், அவங்க தூக்கிடுவாங்க. இதெல்லாம் தூக்க முடியுதா ஒன்னா?
ம்.
எனக்கும் தான் சங்கடமா இருக்கு, என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசுறாருன்னு வைங்க. இதுதான் நிலைமை. இது வந்து ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் இது மாதிரியான கட்சியுடைய தலைமைக்கு நேர் எதிரில் செயல்படக்கூடிய நூலாம்படைகள் இருப்பது அப்படின்னு நினைக்க வேணாம். இந்தியா முழுக்கவே தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. பேராய கட்சிங்கிறதே ஒரு அப்படி ஒரு கேரக்டர் தான். அதுக்குன்னு தனிப்பட்ட குணாதிசயங்கள்லாம் உண்டு அப்படிங்கிறதான் இது மூலமா தெரிஞ்சுக்கணும். இன்னொரு சுவாரஸ்யமான த்ரெட் ஒண்ணு, இந்த த்ரெட் இல்ல, Twitterல போடுற த்ரெட் ஒன்னு கண்ணில் பட்டுச்சு.
ம்.
அது என்ன சொல்லுதுன்னா, அதான் நியூட்ரல் அனலைசஸ் த்ரெட் அப்படின்னு பின்குறிப்போட அதை வந்து பகிர்ந்திருக்கார் ஒரு ஆங்கிலத்துல ஒரு த்ரெட். சசி தரூர் மற்றும் ராகுல் காந்தி ஆகியோருக்கு இடையான வேறுபாடு என்பது காங்கிரஸ் கட்சிக்குள் இருக்கும் இரண்டு சித்தாந்த போக்குகளை பிரதிபலிக்கிறது. இந்த போக்குகள் இரண்டும் ஒரே கட்சிக்குள் இருப்பது பிரச்சனை அல்ல. ஆனால் அந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து அல்லது இரண்டையும் ஒருங்கிணைத்து சீராக செயல்படுத்தும் திறன் காங்கிரஸ் கட்சிக்கு இல்லாததே உண்மையான பிரச்சனை அப்படின்னு அந்த வாதம் வந்து முதல்ல தொடங்குது. சசி தரூரை தான் இவங்க வந்து ஒரு கேஸ் ஸ்டடியா எடுத்துக்கிறாங்க. சசி தரூர் என்பவர் 90களின் காங்கிரசின் போக்கோடு பரவலாக ஒத்துப்போகிறார். 90களுடைய காங்கிரஸில் இருந்த தலைவர்களை எல்லாம் நீங்க வரிசைப்படுத்தி பார்த்தீங்கன்னா சசி தரூருடைய செயல்பாடுகளுக்கு ஒத்துப்போகக்கூடிய கேரக்டர்களாக அவர்கள் இருந்தார்கள். அந்த போக்கு என்பது ஒரு அர்பனைஸ்டு ஐடியா, நகர்ப்புறங்களை நோக்கியதாக, இன்ஸ்டிடியூஷன்களை சார்ந்ததாகவும் இருந்தது. ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்களே சந்திரபாபு நாயுடுவை, அவர் வந்து சிட்டியை தான் கவனம் செலுத்துவார்.
ஆமா. அர்பனைசேஷன்.
சசி தரூரும் சரி, அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் தலைவர்களும் சரி, அர்பனைஸ்டா இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு ஐடியாக்களை கொண்டு செயல்பட்டு வந்தார்கள். நரசிம்மராவ் நிதியமைச்சராக இருந்த காலத்திய மன்மோகன் சிங், எஸ்.எம். கிருஷ்ணா, மான்டெக் சிங் அலுவாலியா, இவர்கள் வந்து இந்த மாதிரி பல பட்டியலிடுறார். இது மாதிரியான ஆளுமைகள் இந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ளதான் அவங்க ஒர்க் பண்ணாங்க. அவங்களுடைய அரசியல் மாஸ் அணிதிரட்டல் இருக்குல்ல, வெகு மக்களை பெருந்திரளாக அணிதிரட்டுவதை சார்ந்து இல்லாமல் கொள்கைகள், பாலிசி, இன்ஸ்டிடியூஷன் இதுக்குள்ளிருந்து இந்த இந்தியாவை எப்படி கட்டமைக்கிறது, பார்ட்டி எப்படி நடத்துறது, இந்த லெவல்ல தான் அவங்களால யோசிக்க முடிஞ்சது. இந்த அர்பன் டெக்னோகிராட் அப்படின்னு ஒரு தொழில்நுட்ப வல்லுநர்களாக இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் இவங்களை பட்டியலிட்டாங்க. இது மாதிரியான அர்பன் டெக்னோகிராட் தலைவர்களை தான் இந்திய தேசிய காங்கிரஸ் மீண்டும் மீண்டும் இன்றைக்கு ஓரங்கட்ட தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற காங்கிரசுடைய காலகட்டத்தில் மேலே குறிப்பிடப்பட்ட இது போன்ற டெக்னோகிராட் தலைவர்கள் கட்சியை விட, அதாவது காங்கிரஸ் கட்சியை விட காங்கிரசுடைய எதிரியான பாஜகவினால் வலதுசாரி கருத்துள்ளவர்களால் பெரிதும் பாராட்டப்படுகிறார்கள்.
ம்.
அவர்கள்ட்ட அங்கீகாரத்தையும் மரியாதையும் அவர்கள் பெறுவதை பார்க்க முடியுது. நீங்க சசி தரூர் அப்படியே செட்.
ஆமா.
சசி தரூர் பேசக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் நேற்றைக்கெல்லாம் திருவனந்தபுரத்துல பல வருடமா நான் அங்க ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறார். அவர் காங்கிரஸ் தான் ஒர்க் பண்ணார். காங்கிரஸுக்கு சசி தரூர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இத்தனை வருஷம் கழிச்சு அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை ஒழிப்பதற்கு நான் பல வருடம் பாடுபட்டு பார்த்து விட்டேன். எப்படியோ நல்லது நடந்தா சரி, நாங்க ஜெயிக்கலினாலும் BJP ஜெயிச்சுட்டான் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோட அவர் வந்து அந்த செய்தியை தெரிவிக்கிறார்.
ம். இல்ல ஏற்கனவே அதான்.
சோ இந்த இடத்துல இருந்துதான் ராகுல் காந்தி ஒரு மாறுபட்ட ஸ்ட்ராட்டஜிக் திருப்பத்தை உண்டாக்குகிறார். பாஜகவுடைய இந்த டாமினன்ஸை எதிர்கொள்வதற்காக 2010க்கு பிறகு காங்கிரஸை தன்னை ஒரு கிராமப்புறம் சார்ந்த குறைகளை தீர்ப்பதை மையமாக கொண்ட ஒரு மக்கள் கட்சியாக, பாப்புலஸ் பார்ட்டியாக நிலைநிறுத்திக் கொள்ள முயற்சி எடுக்கிறார். ஆனா இது ஒரு கவுண்டரா வந்து இது ஒரு நல்ல ஐடியாவாக இருந்தாலும், ஒரு நல்ல மாற்றமாக இருந்தாலும், எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல இது மிகப்பெரிய டிசாஸ்டரா தான் காங்கிரசுக்கு முடிஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தலிலும் காங்கிரஸ் அடையக்கூடிய தோல்வி என்பது இந்த பாதையிலிருந்து அவர் மறுபடியும் திருப்புறாரான்னு பார்த்தா அதே பாதையில தான் மேலும் மேலும் அவர் வேகமா செல்லக்கூடியதையும் பார்க்க முடியுது. இதில் இருக்கக்கூடிய மிக முரண்பாடான விஷயம் என்னன்னா, இந்த ரூரல் பாலிடிக்ஸ் பேசக்கூடிய ராகுல் காந்திக்கு, அவருடைய காங்கிரஸ் கட்சிக்கு அதை தலைமை தாங்கக்கூடிய ராகுல் காந்தியே மிகப்பெரிய எலைட்டாகவும் ஒரு டைனாஸ்டி பாலிடிக்ஸ் உடைய ஒரு விதையாகவும் அவரே இருந்து கொண்டு இந்திய கிராமங்களை பற்றி நேரில் போய் பார்த்திராத அங்கிருந்து கிளம்பி வந்த ஒரு தலைவராக இல்லாமலே அந்த அரசியல் அவர் பேசுவதால அதற்கு எந்த மதிப்பும் இந்திய பாமர மக்கள்கிட்ட கிடைக்க மறுக்கிறது. ஸோ இந்தியாவில் இந்த மாதிரியான ரூரல் பாலிடிக்ஸ்ங்கிறது வெறுமனே ஒரு வாய் சொல்லுக்காக சொல்லக்கூடியதல்ல. அது அமைப்பு ரீதியாக இருக்க வேண்டும், கலாச்சார ரீதியாக ஒரு நீண்டகால நோக்கங்களை கொண்டு இயங்க வேண்டும். BJP இங்கு வெற்றி பெறுவதற்கான காரணம் அதுதான். அதனுடைய தொண்டர் பலம், அதனுடைய டிசிப்ளின், RSS மூலம் அது ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய கலாச்சார ரீதியான ஒருங்கிணைப்பு, இவையெல்லாம் எதுவுமே இல்லாமல் காங்கிரஸ் நேரடியாக ஏழைகளுடைய மீட்பரை போல நடந்து கொள்ள விரும்புவது என்பது களத்தில் வேலை செய்ய மறுக்கிறது. இதற்கு மாறாக சசி தரூர் தன்னுடைய பேக்ரவுண்ட் என்ன, தன்னுடைய பொலிட்டிக்கல் லாங்குவேஜ் என்ன, நமக்கான டார்கெட் ஆடியன்ஸ் என்ன அப்படிங்கிறத மிக தெளிவாக தெரிந்து வைத்துக் கொண்டு சோசியல் மீடியா லெவல்லையே பாலிடிக்ஸ் செய்வது, டிஜிட்டல் ஊடகங்கள் மீது அவருக்கு இருக்கக்கூடிய கவனம், இதையெல்லாம் வைத்துக்கொண்டு தன்னுடைய வரம்புகளை புரிஞ்சுக்கிட்டு வேலை பார்க்கிறாரு.
ம்
ஏதோ சசி தரூர் ஒருத்தர் தான் இந்த மாதிரி வலதுசாரி சித்தாந்தத்தில் இருக்காருன்னு நினைக்க வேணாம். அவர் இப்ப அப்படி மாறினதாகவும் நினைக்க வேணாம். அவர் டே ஒன்னிலிருந்து நான் ஒரு ப்ரௌட் ஹிந்து அப்படிங்க அவர் அது எந்த காரணத்துக்காக சொல்லிக் கொள்கிறாரோ தெரியவில்லை. ஆனால் அவர் முதலிலிருந்தே இந்த ஐடியாவில் தான் இருக்கிறார். அவருக்கு வந்து காங்கிரசுடைய இடம் என்ன, இங்க எந்த அரசியலுக்கு ஆள் தேவை, இதுல நாம எதை செய்தால் சர்வைவ் பண்ண முடியுங்கிறதுல அவருக்கு ஒரு பார்வை இருக்கு. அவர் மட்டும்தான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இவரு சொல்றார். இதெல்லாம் சொல்லக்கூடிய இவரே சொல்றார், இது வந்து சசி தரூருடைய பார்வையை வந்து நான் என்டாஸ் பண்றேன்னு பொருள் அல்ல, ஆனால் அது சக்சஸ்ஃபுல்லானது அவர் அளவுல அப்படின்னு அவர் அது ட்ரை பண்றாரு. இந்த இரண்டும் தான் காங்கிரசுக்குள்ள ராகுல் போஸ்ட் 2010க்கு பிறகு நடந்து வரக்கூடிய ஒரு கருத்துகளின் முரணியக்கம் அப்படின்னு இவர் சொல்றார்.
ம்
சசி தரூர் புரிந்து கொண்ட இந்த விஷயத்தை இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு கட்சியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதைத்தான் இது மூலமா நான் சொல்ல வரேன்.
ம்
இன்றைய இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு நம்பகமான அர்பனைஸ்டு சீர்திருத்த கட்சியாகவும் இல்லை, ஒரு தீவிரமான ரூரல் பாலிடிக்ஸ் பேசக்கூடிய பாப்புலஸ் கட்சியாகவும் இல்லை. அது வெற்றிகரமாக தன்னை மாற்றிக்கொள்ளாமலே உன்னை வந்து கைவிட்டுருச்சு. இதன் விளைவாக அதனுடைய அடையாளம் இப்போது ஒரு முதன்மையான லட்சியத்தை நோக்கி இல்லாமல் வெறும் எதிர்ப்பை, BJP எதிர்ப்பை அடிப்படையாக கொண்டதாக மாறி இருக்கிறது. ஒரு தேசிய கட்சிக்கு இது வந்து பேரழிவைத்தான் தரும். ஆளுவதற்கு ஒரு தத்துவம் இல்லாத எதிர்ப்பு என்பது அரசியல் சீரழிவு. இன்று இந்திய தேசிய காங்கிரசின் அடையாளம் என்பது வெறுமனே வந்து ஒரு எதிர்க்கட்சி, BJP ஆளுங்கட்சினா காங்கிரஸ் எதிர்கட்சிங்கிற அளவுலயே சுருங்கி போய்விட்டது அப்படின்னு இதை முடிக்கிறார்.
ம். ம். அதுலயே அது போதுங்கிற இடத்துக்கு வந்துருச்சு.
இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு. மேலோட்டமா இந்த த்ரெட்டை படிக்கும்போது ரொம்ப வாஸ்தவமான பேச்சாத்தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதற்கு கீழேயே பல பேர் வந்து காங்கிரஸ் ஆதரவாளர்கள் எதிர்ப்பாளர்கள்லாம் கேள்வி கேட்கும்போது அவரு இந்த த்ரெட்டை போட்டவர் சொல்றாரு, சசி தரூர் ஒரு பெரிய இதுன்னுலாம் சொல்லல, களப்போராளிலாம் நான் சொல்லல, அவர் ஒரு இன்டலெக்சுவலு. ஆனா அவர் கரெக்டா ஒரு பாயிண்ட் எடுத்தாரு. இந்தியா பாகிஸ்தான் போர் மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது ராகுல் காந்தி மாதிரி அமெரிக்க ஊடகங்கள் சொல்லக்கூடிய, அமெரிக்க அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த கதைகளை எல்லாம் சொல்லாம நாட்டோடு கூட நின்னாரு, மோடிஜியோடு கூட நின்னாருங்கிறப்ப அப்பவே வந்து ஆசாமி யார், எந்த கொண்டையோடு இதையெல்லாம் அவரு சொல்றாருங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம். எழுதுறாரு.
இன்னொன்னு வந்து நீங்க இந்த கருத்துக்கு எதிரா ராகுல் காந்தியுடைய பாதை தான் சரின்னு சொல்லக்கூடியவர்கிட்ட வந்து சொல்ற, நீ இங்க உட்கார்ந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கலாம், ஆனா அங்க தோக்க போறது காங்கிரஸ் தான், மக்களுக்கு வந்து ஓட்சோரி எல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது, நாய் கூட பிரச்சனையா இருக்கு, தெருநாய் பெருகி இருப்பது கூட பிரச்சனையா இருக்குது, ஓச்சோரி பிரச்சனை இல்லைங்கும் போது இப்ப இந்த ரெண்டு ரிப்ளைலையும் இவருடைய ஐடியாலஜி என்ன, இவர் என்னன்னா சசி தரூர் இன்னைக்கு செய்வதை ராகுல் காந்தியும் செய்தால் எனக்கு பாஜகவை பிடிக்கலைனாலும் சாஃப்ட் இந்துத்துவா பார்ட்டியாவது காங்கிரஸ் இருக்கும்.
ம். 100 சீட்டுக்கு வந்து இந்த நிலைமை வந்ததுக்கான காரணமே அவர்கள் எடுத்த அந்த சாஃப்ட் இந்துத்துவ நிலைப்பாடு தான். ராமர் கோயிலை கட்டுவதற்கு நாங்களும் ஆதரிக்கிறோம்னு பேசிய பேச்சின் காரணமாக தான் உத்தரப்பிரதேசத்தில் போச்சு. மற்ற மாநிலங்களில் பூராமே காங்கிரஸ் ஹோல்டுலேருந்து போனதுக்கான காரணம் அவர்களுடைய தலைவர்கள் எடுத்த சாஃப்ட் இந்துத்துவ போக்கு தான். இந்துத்துவாக்கு எதிராக நாங்களும் அதை இந்துக்கள் தான், நாங்களும் இந்துக்கள் ஆதரவாளர்கள் தான், நாங்களும் இந்துத்துவாவை பேசுவோம்னு சொல்லி பேசுனதுனால தான் இவ்வளோ தூரம் வந்து படுமோசமான நிலைமைக்கு போன முறை 85 சீட்டும் இப்போ ஏதோ பரவாயில்லைங்கிற லெவலில் ஒரு 100 சீட்டு வந்து நிற்கிறதுக்கான காரணம் வந்து இவர்கள் எடுத்த நிலைப்பாடு தான்.
காங்கிரசுடைய மீட்சி என்பது திமுகவுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கும் இந்தியாவை மீட்க, இந்தியா இந்தியாவாக தொடர தேவையாக இருக்கிறது என்பதால் தான் இதை இவ்வளவு தூரம் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சிக்கு தொண்டர்கள் தேவை. தொண்டர்கள் தொடர்வதற்கு ஒரு காரணம், வலுவான காரணம் தேவை. காங்கிரசுக்கு அப்படியான காரணமாக ராகுல் காந்தி இருக்கிறாரா என்கிறதுதான் இதில் இருக்கக்கூடிய கேள்வி. இந்த 2022 காங்கிரஸ் தலைமை பதவிக்கான தேர்தல் ஒன்று நடந்தது. அதில் ராகுல் காந்தியும் காந்தி குடும்பம் முழுமையாக மல்லிகார்ஜுன கார்கேவை ஆதரிக்கிறது. அந்த தேர்தலில் கூட 11% பேர் அதை எதிர்த்து நின்ற சசி தரூருக்கு வாக்களிக்கிறார்கள். அதனுடைய தலைமை நிர்வாகிகளில் 1000 பேர் ராகுல் காந்தி சோனியா காந்தியுடைய கருத்துக்கு நேர் எதிராக சசிதரூர் போன்ற ஒருவரை ஆதரிக்கிறார்கள் என்றால் அதனுடைய பொருள் என்ன?
ம்.
புதிய தொண்டர்களை ஈர்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் வெற்றியோ தோல்வியோ அது வந்து களத்துல வைப்ரண்டா இயங்க முடியும். நாம் தமிழர்லாம் எப்பயும் ஜெயிக்க போறதில்லை. ஆனால் அதனால் புதிதாக வாக்காளர்களை உள்ள இழுக்க முடியுது.
மண்டையை கழுவி எடுக்க முடியுது.
இப்படியான வேலையை காங்கிரசால் செய்ய முடிகிறதா? திமுக, பாஜக போன்ற கட்சிகளுக்கு மட்டும்தான் இது மாதிரியான கவர்ச்சிகரமான தலைமை தேவையே இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய ஐடியாலஜிக்கு ஒரு நீண்ட கால நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் நிறைவேறும் வரைக்கும் ஒவ்வொரு தலைமுறையிலிருந்தும் கணிசமான இளைஞர்கள் அந்த நோக்கத்தை எதிர்நோக்கி இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த கட்சி தான் உதவும் என்பதை நம்பி
ம். அது வலதுசாரி தன்மையோ இடதுசாரி தன்மையோ சரி, இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் எது பிடிக்குதோ அதுக்கு வந்துடுறாங்க.
இருக்கும், வந்துருவாங்க. ஆனால் காங்கிரஸ், அதிமுக போன்ற கட்சிகள் எல்லாம் ஒரு மனித ஆயுளை நம்பி இருக்கின்றன.
ம்.
அவர்களுக்கு வயதாயிட்டா, அவங்க காலம் சென்றுட்டா அதுக்கப்புறம் என்ன செய்வதுன்னு அவர்களுக்கு தெரிவதில்லை. அதற்கு பிறகு மீண்டும் ஒரு கவர்ச்சிகர மையம் வர்ற வரைக்கும் காத்திருக்க முடியவில்லை என்றால் அதனுடைய ஆதரவாளர்கள் சிதறி விடுகிறார்கள். எப்பவுமே ஆதரவாளர்கள் என்பவர்கள் மாறிக்கொண்டே தான் இருப்பார்கள். ஆனா சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட தொண்டர்கள் மாறுவதே கிடையாது. அது அவருக்கான தேவை. இந்த கட்சி நாம எதற்காக ஃபாலோ பண்ணமோ அந்த போக்குல போய்கிட்டு இருக்கா, அதுல இருந்து மாறுச்சுன்னா அவன் கைவிட்டு அதுக்கு வேற பர்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா,
ஆனால் அதுல இருந்து மாறாத வரைக்கும் தலைமையை பத்தி அவனுக்கு கவலை கிடையாது.
கவலை இல்லை.
இன்றைக்கு ராகுல் காந்தி ஒரு டேர்ன் எடுத்துட்டாரு, நாங்க என்னென்னமோ நினைச்சோம், அவர் வந்து இந்த பாலிடிக்ஸை திமுக பேசுகிற, ஆர்ஜேடி பேசுகிற, அகிலேஷ் யாதவ் பேசுகிற மாதிரியான பிராந்திய அரசியல் சார்ந்த ஒரு மாதிரியான ரூரல் பாலிடிக்ஸை பேசுவது, இதை ஏன் பேசுகிறார் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும்.
லேசா சமூக நீதி வாடடிக்கக்கூடிய.
ஏன்னா சொந்த ஆட்சியிலே, யூபிஏ ஆட்சியிலேயே ஊழல் என்று எதிர்த்து கொண்டு யூபிஏ அரசுடைய ஒரு பில்லையே கிழித்து போட்ட ராகுல் காந்திக்கு அன்றைக்கு இருந்தது ஒரு ஆர்வம். அதிகாரம் முழுமையும் கையளிக்கப்பட்டால், அவரிடமே கையளிக்கப்பட்டால் அதே ஆர்வம் தொடருமா இருக்குமாங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
ம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அதிலிருந்து பக்குவப்பட்டிருப்பார். ஊழல் நிர்வாகம் என்பதுல சீர்திருத்தம் தேடிய ராகுல் காந்திக்கு அன்றைக்கு அதை தோன்ற வைத்தது அன்னைக்கு இருந்த டிமாண்ட். மீடியா மொத்தமா அதை மட்டும் தான் பேசிட்டு இருந்துச்சு.
ம். ஆமா,
இந்தியாவுடைய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பேசிட்டு இருந்துச்சு.
ஊழல்.
அப்ப அதற்கு எதிரான ஒரு சீர்திருத்த நடவடிக்கை தான் தேவை அப்படின்னு அன்னைக்கு டிமாண்டுக்கு அவர் ஒரு அரசியலை சப்ளை பண்ண பார்த்தார். அதே போலதான் இன்றைக்கும் ரூரல் கிரீவன்ஸ் டிரைவன் மாஸ் பார்ட்டியாக காங்கிரஸை வந்து மாத்த ட்ரை பண்றார், முயற்சிக்கிறார் என்றால் அதை உருவாக்கி இருப்பதும் சூழல் தான். அப்படியான கட்சிகள் தான் பிராந்திய அளவில் வெற்றி பெறுகின்றன. அந்த மாதிரியான ஒரு கட்சியாக தேசிய அளவில் காங்கிரஸை ஏன் நாம் நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற கேள்வியிலிருந்து அவருடைய டர்னே நடக்குது. அவர் டிமாண்ட் என்னன்னு கண்டுகொள்கிறார், அதற்கு சப்ளை செய்ய முயற்சிக்கிறார். காலகாலமா அவர் அதைத்தான் பண்ணிட்டு இருக்கார். இதை மக்கள் நம்புவதில்லை என்றால் அதற்கு காரணம் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இருக்கின்ற, அது ரெட்டமாட்டு வண்டி மாதிரி நீங்க அதை உருவகப்படுத்திக்கிட்டீங்கன்னா, ஒரு மாடு ஒரு திசையில போயிட்டு இருக்கும்போது இன்னொன்னு நேர் எதிர் திசையில் போய் கொண்டிருந்தால் வண்டி எப்படி இதுதான் அதனுடைய பிரச்சனையே தவிர, இன்றைய பாஜக ஆட்சி ஏதோ உலகின் உன்னதமான அரசாங்கத்தை நடத்தி வருவது போலவும், இதை வீழ்த்துவதற்கு ராகுல் காந்தி தன்னை நல்ல விதத்தில் மிகவும் செப்பனிட்டு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்ட் அரசியல்வாதியா தன்னை முன்வைச்சுக்கணும்னு பேசுறதெல்லாம் மிகப்பெரிய காமெடி.
ம். நகரும்.
உண்மையிலே இங்க BJP யோடு போரிடக்கூடிய இந்த தெருச்சண்டைக்கு அவர் வந்து சரியான ஆள் இல்லைங்கிறதான் பிரச்சனை. இவங்க லெவலுக்கு இறங்கி அவரால் அரசியல் பண்ண முடியாதுங்கிறதான் சிக்கல். திமுகவையும் கம்யூனிஸ்டுகளையும் கூட விடுங்க, உத்தரப்பிரதேசத்திலேயே கூட அகிலேஷால் அவர்களை தோற்கடிக்க முடிகிறது.
அதான்.
வடநாட்டிலேயே அவர் பாஜகவை வீழ்த்துவதற்கான அரசியல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிலும் வெற்றிகரமாக பிராந்திய கட்சிகளே செய்ய முடிகிறது. ஆனால் உண்மையில் ராகுல் காந்திக்கு சுமை என்பது காங்கிரஸ் தான். காங்கிரஸ் என்கிற அந்த அமைப்புக்கு வெற்றிக்கான தேவை அர்ஜி இருக்கா?
ம்.
2021 தேர்தலுக்கு முன்பு அந்த 4 ஆண்டுகள் edapadi ஆண்ட காலத்தில் இந்த ஆட்சியை அகற்றியே தீர வேண்டும் அப்படிங்கிறது திமுகவுக்கு
கடைக்கோடி தொண்டர்லேருந்து தலைமை வரைக்கும் ஒரே சிந்தனையாக இருந்தாங்க.
அது ஏன் தேவைங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருந்துச்சு, வெறி இருந்துச்சு. இதை தொடர விடவே கூடாது.
மாநில அதிகாரங்களை பூரா கொண்டு போய் அடகு வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி.
50-60 வருடங்கள் பாடுபட்டு சேர்த்த பல உரிமைகளை இன்னும் மிச்சம் எமர்ஜென்சி காலத்துல போனது போக மிச்சம் இருக்கிறத பொத்தி வச்சுட்டு இருக்கும்போது இப்படி ஒரு அடிமை வந்து மொத்தத்தையும் தாரை வார்த்து விட்டால் இதையெல்லாம் மீள எடுப்பதற்கு இன்னும் எத்தனை வருடங்கள் ஆகும்? நீ போயிருவ தடுத்திட்டு, கட்சி நம்ம கட்சி இங்கதான் இருக்க போகுது, நாம் என்ன செய்வதுங்கிற பயம் அதுக்கு இருந்துச்சு.
ம்.
அதை எதிர்த்து போராடியது. அதை கடைக்கோடி தொண்டன் வரைக்கும், இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு முழுக்க அதை ஒரு நேரேட்டிவா அதனால மாத்த முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜகவை அப்படி அகற்றியே ஆக வேண்டும் என்கிற வெறியை காங்கிரசுக்குள் உருவாக்க முடிகிறதா?
ம்.
அது முடியவில்லைங்கிறதான இதனுடைய பிரச்சனை. இதில் கணிசமாக கட்சிக்குள் நிறைந்திருக்கும் தரூர்கள் எல்லா விதத்திலும் பாஜக ஆட்சியில் சுகமாக இருக்கும்போது அவர்களுக்கு என்ன தேவைக்கு ஆட்சி மாற்றம்?
ம்.
அவங்க யாராவது ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறார்களா?
இந்த சவுக்கு சங்கர் கைது பண்ணா சம்பந்தமே இல்லாம கார்த்தி சிதம்பரம் வந்து ட்வீட் போடுறாரு.
நான் சொன்ன பாத்தீங்களா, இப்போ ஒரு எலெக்ஷனு காங்கிரஸ் கட்சிக்குள்ள தலைமைக்கான தேர்தல்ல அதுல சசி தரூர் ஓட்டு போட்டவர்கள் அவர் ஒருத்தர்.
ஆமா, அவர் ஒருத்தர். அதான் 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 புத்தி அப்படிதானே இருக்கும். அதாவது என்ன வழக்கு என்ன கேஸ் எதுவுமே தெரிகிறது இல்லை. ஜனநாயகத்தின் குரல் வளம் நெரிக்கப்படுகிறதுங்கிற மாதிரி வந்து டோன் எடுத்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு இப்போ உனக்கு தேவை? உனக்கு இப்போ உன்னைய பொறுத்த வரைக்கும் நீ ஜெயிச்சுட்ட, இன்னொரு 3 வருஷம் 3 வருஷம் உனக்கு பிரச்சனை இல்லை, அந்த திமிரில் நீ பேசுறேங்கிற வச்சுக்கோ. அது ரைட்டு புரியுது. ஆனால் உன் கட்சி என்ன நிலைப்பாடு? அந்த அவன் ஒரு ஆளா முதல்ல அவன் என்ன கேஸில் கடைசியில் பார்த்தா சீட்டிங் கேஸு த்ரெட்டன் கேஸில் பிடிச்சிருக்காங்க.
கம்ப்ளைண்ட் ரெண்டு பேரும் ஊடகங்களில் தவறான தகவல்கள் பரவுகிறது, நாங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், இந்த கம்ப்ளைண்ட் கேஸா மாறுவது வரைக்கும் நாங்க தொடர்ச்சியா ஃபாலோ பண்றதுக்கு எத்தனையோ கஷ்டப்பட்டுருக்கோம் இன்னைக்கு வந்து மீடியால பேசுறாங்க.
ம்.
இது ஏதோ புட்டப் கேஸுங்கிற ரேஞ்சில் கருத்து தெரிவித்த இவர்கள் யாருமே இந்த நியூஸை எடுத்து பேச மாட்டாங்க.
ஆமாம், அதான்.
குறைந்தபட்சம் இவர் பொய் சொல், இந்த ரெண்டு பேரும் பொய் சொல்றாங்க, கஞ்சா சங்கர் மேல இவங்க வந்து இவங்களுக்கு ஏதோ வன்மம் இருக்கு, இது ஆள் செட் பண்ணிட்டாங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
அப்படியே ஜாலியா இதுல வந்து கடந்து போயிருவாங்க.
ம். கடந்து போயிடுறாங்க.
அடிப்படையில் ராகுல் காந்தியை பொறுத்தவரை அவர் தனக்கான தொண்டர்களை உருவாக்க வேண்டும். உண்மையில அதற்கு நிச்சயமாக தகுதியான தலைவர் தான் அவர். ஆனால் ஒரு கார்பரேட்டுடைய எம்டி போல போர்டு மெம்பர்களுடைய தயவில் தான் என்னுடைய பதவி நீடிக்கும் அப்படிங்கிற இடத்தில் உட்கார்ந்து கொண்டு பாஜக மாதிரியான ஒரு மைட்டி எனிமியை எல்லாம் எதிர்க்கிறதுங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது.
அவ்வளோ சாதாரண கிடையாது.
வெற்றிக்கான பாதையில் தனி ஒரு ஆளாக நடப்பதா அல்லது இது மாதிரியான பீடைகள் எல்லாம் பல பேர் கூட இருக்காங்கிறதுக்காக தொடர் தோல்வியை நோக்கி பின்பக்கமா நடப்பதாங்கிறத வந்து அவங்கதான் முடிவு செய்ய வேண்டும்.
ம். அவரு தான் முடிவு பண்ணணும்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.